உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி இருந்தும் ஒரே ஒரு நாமத்திற்காக சேவகனாக வாழ்ந்தவர் அனுமன். அமைதியான காட்டின் நடுவில் அஞ்சனாதேவி கடும் தவத்தில் அமர்ந்திருந்தார். தர்மத்தை காக்கும் ஒரு மகன் வேண்டும் என்ற அவரின் பிரார்த்தனை காற்று தேவனின் அருளுடன் நிறைவேறியது. சிறு வயதிலேயே வானில் ஒளிரும் சூரியனை ஒரு சாதாரண பழம் என்று நினைத்து அனுமன் பறந்தார். அவர் பறந்த அந்த தருணத்தில் உலகம் அவர் வலிமையை உணர்ந்தது. ஆனால் அந்த வலிமையில் அகந்தை இல்லை. அனுமனின் சக்தியை கண்ட தேவர்கள் ஒரு உண்மையை உணர்ந்தனர். இவர் அழிக்க பிறந்தவன் அல்ல, சேவை செய்ய பிறந்தவர். அவரின் வலிமையே தர்மத்தின் காவலனானது. காலம் கடந்தது. காட்டில் ராமனும் லட்சுமணனும் ராமா அந்த ஒரே ஒரு நாமம் அனுமனின் காதில் விழுந்த நொடியில் அவரின் வாழ்க்கை ஒரே நொடியிலே மாறியது. ராமநாமமே அவரின் மூச்சானது. சீதையை தேடும் பயணத்தில் அசாத்தியமான கடல் முன்னால் நின்றது. அனைவரும் தயங்கினார்கள். ஆனால் அனுமன் கண்களை மூடி சொன்னார், இது என் சக்தி அல்ல, இது ராமநாமத்தின் சக்தி. ஒரே தாவலில் அவர் கடலை தாண்டினார். லங்கையை எரிக்க முடிந்தவர் அப்பாவிகளை காயப்படுத்தவில்லை. அனுமனின் வலிமை அழிவுக்காக அல்ல, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக. ராமர் அனுமனிடம் நீ யார் என்று கேட்டார். அதற்கு அனுமன், உடலால் நான் உங்கள் சேவகன், மனதால் நான் உங்கள் அடியவன், ஆத்மாவால் நான் உங்கள் அங்கம் என்று அனுமன் கூறினார். ராம பட்டாபிஷேக நாளில் கூட அனுமன் சிங்காசனத்திற்கு அருகில் இல்லை. ஏனெனில் உண்மையான பக்திக்கு பதவி தேவையில்லை, ராமநாமம் போதும். எங்கே ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கே அனுமன் என்றும் நம்முடன் இருக்கிறார். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம்.